வணக்கம். கோவை டுடே இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தமிழ் பாரம்பரியத்தை பறைசாற்றும் பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் அனைவருக்கும் ஈஷா அறக்கட்டளை நிறுவனர் சத்குரு அவர்கள் தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், பொங்கல் பண்டிகை நாம் உருவாக காரணமான மண், விலங்குகள், காற்று, நீர், மக்கள் என அனைத்தையும் கொண்டாடுவதற்கான ஒரு விழா. கொண்டாடி களித்திடுங்கள் என குறிப்பிட்டுள்ளார். கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 1162 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. இதனால் கோவை மாவட்டத்தில் தற்போது கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் 1162 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்பு அடைந்தோர் எண்ணிக்கை 2,59,580 அதிகரித்துள்ளது. இதன் மூலம் கோவையில் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 2528 அதிகரித்துள்ளது. அதேபோல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று வந்த 293 பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை 2,51,862 அதிகரித்துள்ளது. மேலும் 5190 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தமிழ் புத்தாண்டு தமிழர் திருநாள் பொங்கல் விழாவை ஒட்டி கோவை மாநகர் கிழக்கு மாவட்டம் பீளமேடு பகுதி கழகம் 1வது வார்டு 56 ஹட்கோ காலனி பகுதியில் நடைபெற்ற பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கும் போட்டிகளில் பங்கேற்றவர்களுக்கும் பரிசு பொருட்களை ஹட்கோ காலனி பகுதியில் நடைபெற்ற நிகழ்வில் மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா. கார்த்திக் எக்ஸ்-MLA அவர்கள் வழங்கினார். உடன் பீளமேடு பகுதி கழகம் பொறுப்பாளர் வே. பாலசுப்ரமணியம், மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் புதூர் மணிகண்டன், வட்டக்கழக பொறுப்பாளர்கள் தகடூர் செல்வம், SRKP Kannan மற்றும் எஸ். கஜேந்திரன், பொறியாளரணி நா. Babu, bonus Babu, S. Rangadurai, C. Paul Thiyagarajan, P. Sakthivel, auditor Thiyagarajan, ஹட்கோ colony நிர்வாகிகள் ராஜாராம், வீராசாமி, SP Vasudevan, Kannadasan, Manickam, Chinnappan, Dhanaraj, கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் மற்றும் பொதுமக்கள்.
கோவையில் கொரோனா தொற்று பாதிப்பால் 96 இடங்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறையினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறியது, கோவையில் கொரோனா தொற்று பாதிப்பு ஒரே இடத்தில் அதிகமாக இல்லாமல் பரவலாகவே காணப்படுகிறது. இதனால் முழு வீதியையும் அடைக்க வேண்டிய நிலை ஏற்படவில்லை. இதனால் கொரோனா பாதிப்பு கண்டறியப்படும் நபர்களின் வீடுகள், அதனை சுற்றியுள்ள வீடுகள் மட்டுமே தனிமைப்படுத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக எஸ்டின் குறைபாடு கண்டறியப்படும் நபர்களின் வீடுகள், ஒரே வீட்டில் 3க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு கொரோனா தொற்று கண்டறியப்பட்டால் தனிமைப்படுத்தப்படுகிறது. அதன்படி தற்போது மாவட்டத்தில் 96 இடங்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளன. தனிமைப்படுத்தப்பட்டுள்ள வீடுகளில் இருப்பவர்களின் உடல்நலம் குறித்து தினமும் கட்டுப்பாட்டு அறை மூலம் விசாரிக்கப்பட்டு தேவையான ஆலோசனைகள் வழங்கப்படுகின்றன. சிகிச்சைகள் தேவைப்படுபவருக்கு அருகிலுள்ள அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை அளிப்பதற்கு தேவையான வசதிகள் செய்து தரப்படுகின்றன. முதியோர் இல்லத்தில் பொங்கல் விழா. தமிழர்களின் பண்டிகையான பொங்கல் விழாவை தமிழ் மக்கள் அனைவரும் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் கோவை RS புரத்தில் ஈர நெஞ்சம் பராமரிப்பில் உள்ள அரசு காப்பக வாழ் முதியோர் இல்லத்தில் பாட்டிகள் மட்டும் உள்ள காப்பகம் தைப்பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர். குடும்பங்கள் உதறி தள்ளி சருகுகள் போன்று உள்ள இவர்கள் பொங்கல் விழாவை கொண்டாடிய விதம் பச்சை இலை போல துளிர்விட்ட மகிழ்ச்சி இருந்தது. பொங்கல் வைக்கும் அடுப்பை ஒரு பாட்டி தயார் செய்த போது அங்கிருந்த மற்றொரு பாட்டி அடுப்பை சுற்றி கோலமிட்டு அழகுபடுத்தி இருந்தார். மாவிலை மஞ்சள் செடி கட்டி அலங்கரித்த பொங்கல் பானையை முதியோர் இல்லத்து பாட்டிகள் ஒன்றிணைந்து அடுப்பில் பொங்கல் வைத்தார்கள். நிறைக்குடம் வைத்து படையலிட்டு கதிரவனுக்கு வழிபாடு செய்யப்பட்டது. அதன் பின்னர் வழக்கமான அவர்கள் உணவு உண்ணும் பகுதிக்கு பொங்கலை எடுத்துச் சென்று அனைவருக்கும் பரிமாறிக்கொண்டனர். குடும்பம் எனும் பெரு விருட்சத்தை தாங்கி தலை தோங்க வைத்தவர்களை சுமையாக கருதி முதியோர் இல்லங்களில் அனாதையாக விடப்படும் இன்றைய கால சூழ்நிலையில் பொங்கலை மகிழ்ச்சியுடன் கொண்டாடியது மனநிறைவு என்கிறார் காப்பக பராமரிப்பாளர். கோவை பாப்பநாயக்கன்பாளையம் பாரதி சமூக அறக்கட்டளையின் ஆண்டுக்கான மாதாந்திர முதல் ஆலோசனை கூட்டம் மற்றும் புதிய நிர்வாகிகளின் பதவியேற்பு விழா பாரதி சமூக அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் தீபா தலைமையில் அறக்கட்டளை அலுவலகத்தில் நடைபெற்றது. அந்நிகழ்வில் பாரதி சமூக அறக்கட்டளையின் தலைவராக வினோத்குமார் அவர்களும், துணைத் தலைவராக ஜி ஜீவானந்தம் அவர்களும், செயலாளராக பி தங்கராஜ் அவர்களும், துணை செயலாளராக சசிகலா ராமசாமி அவர்களும், இணைச் செயலாளராக ஆர். சரத்குமார் அவர்களும், பொருளாளராக ஆர். விக்னேஷ் அவர்களும், ஒருங்கிணைப்பாளராக ஆர். சுபாஷ் அவர்களும், பாரதி இரத்த தான இயக்கத்தின் தலைவராக வே. ரகுபதி அவர்களும், துணைத் தலைவராக எஸ். அருண் பிரகாஷ் அவர்களும், செயலாளராக ஆர். மனோஜ் அவர்களும் பொறுப்பேற்றுக் கொண்டனர். மேலும் அறக்கட்டளையின் உறுப்பினர்களுக்கு ஆண்டுக்கான புதிய அடையாள அட்டையும் வழங்கப்பட்டது.
பாரதி சமூக இரத்த தான இயக்கத்தின் தலைவர் வி. ரகுபதி.
கோயம்புத்தூர் மாவட்டம் மயிலேறிபாளையம் அண்ணா நகர் 2/221A பகுதியில் வசிக்கும் வேலுச்சாமி என்பவரது மகன் வே. ரகுபதி ஆகிய நான் தெரிவிக்கும் உறுதிமொழி என்னவென்றால், கோயம்புத்தூர் மாவட்டம் 641037 பாப்பநாயக்கன்பாளையம் பாரதியார் ரோடு கதவு எண் 805 267இல் செயல்பட்டு வரும் பாரதி சமூக அறக்கட்டளை பதிவு எண் 119/2020 05/1/2022 4வது தேதி முதல் பாரதி ரத்த தான இயக்கத்தின் தலைவராக பொறுப்பேற்றுள்ளேன். பொறுப்பேற்கும் இக்கணம் முதல் அறக்கட்டளையின் சமூகம் சார்ந்த பணிகளுக்கு என்னை முழு மனதுடன் அர்ப்பணித்துக் கொள்கிறேன் என்றும், பாரதி சமூக அறக்கட்டளை என்னுடைய பங்கை எவ்வித விருப்பு வெறுப்பின்றி செய்வேன் என்றும், அறக்கட்டளை விதிகளை மதித்து நடப்பேன் என்றும், ஒருபோதும் அறக்கட்டளைக்கு எதிரான செயல்களில் செயல்பட மாட்டேன் என்றும், தவறும் பட்சத்தில் அறக்கட்டளையின் அறங்காவலர் மற்றும் நிர்வாக குழு நடவடிக்கைக்கு கட்டுப்படுவேன் என்றும், மேலும் அறக்கட்டளையின் பொறுப்பிற்கான அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடுகள் அறக்கட்டளையின் அறங்காவலர் மற்றும் நிர்வாக குழுவின் அதிகாரங்களுக்கு உட்பட்டவை எனவும், எள்ளளவும் அதை மீறி செயல்பட மாட்டேன் என்றும், மேலும் எனது பொறுப்பில் திறன்பட செயல்பட்டு பாரதி சமூக அறக்கட்டளையின் வளர்ச்சியையும் மாண்பையும் மேம்படுத்துவேன் எனவும் இதன் மூலம் உறுதியளிக்கிறேன். மேற்கூறிய சங்கதிகள் அனைத்தும் நான் முழு மனதுடன் சொல்லத்தக்கதாகும் என்று இதன் மூலம் உறுதிமொழி அளிக்கிறேன்.
கோவை கொடிசியா வளாகத்தில் கொரோனா சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டவர்கள் இன்று தமிழர் திருநாளாம் நன்னாளில் பொங்கல் வைத்து கொண்டாடினர். கோவை கொடிசியா வளாகத்தில் கொரோனா சிகிச்சை மையம் செயல்பட்டு வருகிறது. அங்கு 200க்கும் மேற்பட்டவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் இன்று பொங்கல் விழாவை முன்னிட்டு அங்கு சிகிச்சை பெற்று வரும் கொரோனாவால் பாதிக்கப்பட்டோர் கொடிசியா வளாகத்திற்குள்ளேயே பொங்கல் வைத்து கொண்டாடினர். சிகிச்சை பெறுவோருக்கு உணவு சமைக்க பயன்படுத்தும் பாத்திரங்களை கொண்டு பொங்கல் வைத்து கும்மி பாட்டு பாடி பாரம்பரிய முறையில் பொங்கலை கொண்டாடினர். மேலும் சிகிச்சை பெறுபவர்களை பார்க்க வரும் உறவினர்களிடம் கரும்பு வண்ண கோலப்பொடி வாங்கித்தர சொல்லி வண்ண கோலமிட்டு கரும்புகளால் அலங்கரித்து பொங்கல் வைத்து கொண்டாடினர். பொங்கல் விழாவை இல்லத்திலிருந்து கொண்டாட இயலாத சூழலில் இவ்வாறு புதிய நபர்களுடன் கலந்து பொங்கல் வைத்து கொண்டாடுவது புதிய அனுபவமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதாக அவர்கள் தெரிவித்தனர்.
கோவை ஒன்றே குலம் ஒருவனே தேவன், சாதி மதம் மொழி கடந்த சமத்துவ பொங்கல். தமிழகம் முழுவதும் பொங்கல் பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழர் திருநாள், தமிழ் புத்தாண்டு, திருவள்ளுவர் தினம் என தமிழர்களின் கொண்டாட்டத்திற்கு தை மாதம் வித்திட்டு இருக்கின்ற நிலையில் அதன் ஆரம்ப நிலையாக இன்று காணும் பொங்கல் கொண்டாடப்பட்டு வருகிறது. மதங்களை கடந்த தமிழ் இனத்தவருக்கான இந்த பண்டிகையை கோவை RS புரம் பகுதி வாழ் இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவ மக்கள் சமத்துவத்துடன் ஒன்று கூடி சமத்துவ பொங்கல் கொண்டாடினர். பல் சமய நல்லுறவு இயக்கத்தார் திமுகவினர் இணைந்து நடத்திய இந்த நிகழ்ச்சியில் இந்து கோவில் சாமியார், முஸ்லிம் ஹாஜி, தேவாலய பாதர் உள்ளிட்ட அனைத்து மத பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். வடமாநிலம் மற்றும் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் மத மோதல், சிறுபான்மையினருக்கு எதிரான கொடுமைகள் நடந்தேறி வருகின்றன.
இந்த நிலையில் தமிழக திராவிடத்தை தாங்கி சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் தமிழகத்தில் சமத்துவ பொங்கல் கொண்டாடப்படுவதாகவும் இந்து திராவிட மண் சமத்துவத்தை நிலைநாட்டுவதை மீண்டும் உலகுக்கு பறைசாற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். பல ஆண்டுகளாக இந்த பகுதியில் சமத்துவ பொங்கல் கொண்டாடப்பட்டு வருவதாக தெரிவித்து இருக்கின்ற சமத்துவ பொங்கல் கொண்டாட்டக்காரர்கள் இந்த நிகழ்வு தற்போது நடைபெற வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருப்பதாகவும் இந்து சமத்துவ பொங்கலில் விவசாயிகளுக்கும் உழவர்களுக்கும் நன்றி தெரிவித்தும் சாதி மதம் மொழி கடந்து சமத்துவத்தை நிலைநாட்டவும் இந்து சமத்துவ பொங்கல் கொண்டாடியதாக சமத்துவ பொங்கல் கொண்டாடிய இந்து இஸ்லாம் கிறிஸ்தவர்கள் மகிழ்வுடன் தெரிவித்திருக்கின்றனர்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், தமிழர் திருநாள், தமிழர் திருநாள் வாழ்க, தமிழர் திருநாள், தமிழர் திருநாள்.
ஃபர்ஸ்ட் சொல்லுங்கண்ணா, நல்லா சொல்லுங்கண்ணா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், சமத்துவ பொங்கல், சமத்துவ பொங்கல், சமத்துவ பொங்கல், பொங்கலோ பொங்கல், தமிழர் திருநாள், தமிழர் திருநாள், தமிழர் திருநாள், பொங்கலோ பொங்கல், சமத்துவ பொங்கல், சமத்துவ பொங்கல்.
கோவை ஜல்லிக்கட்டு போட்டியில் பார்வையாளர்களுக்கு அனுமதி இல்லை எனவும் போட்டியை ஊடகங்கள் வாயிலாக நேரலையில் கண்டு களிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது எனவும் மாவட்ட ஆட்சியர் சமீரன் தெரிவித்துள்ளார். கோவை செட்டிப்பாளையம் பகுதியில் நடைபெறவுள்ள ஜல்லிக்கட்டு போட்டிக்காக அமைக்கப்பட்ட மைதானத்தில் முன்னேற்பாடுகள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மாவட்ட ஆட்சியர் சமீரன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கொரோனா தொற்று பாதிப்பு அதிகம் உள்ள நிலையில் ஜல்லிக்கட்டு போட்டிகளை பாதுகாப்பாக நடத்துவதற்காக வழிகாட்டு நெறிமுறைகளுடன் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது எனவும் 21ஆம் தேதி ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த உத்தேசிக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார். அரசின் பாதுகாப்பு விதிகளை பின்பற்றி காலை 8 மணி முதல் மாலை 5 மணி வரை 500 காளைகள் மற்றும் 300 மாடுபிடி வீரர்கள் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்த மாவட்ட ஆட்சியர், போட்டியில் பார்வையாளர்கள் பங்கேற்க அனுமதி இல்லை எனவும் பொதுமக்கள் ஊடகங்கள் வாயிலாக நேரலையில் போட்டியை கண்டுகளிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார். ஜல்லிக்கட்டு போட்டிக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் மட்டுமே அரசால் வழங்கப்பட்டுள்ளது எனவும் சேவல்கட்டு, ரேக்லா போன்ற மற்ற பாரம்பரிய விளையாட்டுகளுக்கு அரசாணையில் எந்தவித அறிவிப்பும் வழங்கப்படவில்லை எனவும் தெரிவித்தார்.
காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கு தேவையான மருத்துவம் உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்த மாவட்ட ஆட்சியர், RT-PCR negative சான்றிதழுடன் 2 டோஸ் தடுப்பூசி செலுத்திய மாடுபிடி வீரர்கள் மட்டுமே பங்கேற்க அனுமதிக்கப்படுவார்கள் எனவும் தெரிவித்தார். மாடுகளுடன் உரிமையாளர் மற்றும் ஒரு உதவியாளர் மட்டுமே இருக்க அனுமதி அளிக்கப்பட்டு உள்ளது எனவும், ஏற்கனவே பதிவு செய்த மாடுபிடி வீரர்கள் மற்றும் மாடுகளின் உரிமையாளர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும் எனவும் மாவட்ட ஆட்சியர் சமீரன் தெரிவித்தார். இதனிடையே போட்டி மைதானத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்த செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த கோவை காவல் கண்காணிப்பாளர் செல்வநாகரத்தினம், போட்டி நடைபெறும் நாளன்று மைதானத்தில் பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் வந்தால் அவர்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளுக்கு 2000 காவலர்கள் பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என தெரிவித்தார்.
ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்துவது வழக்கம். ஆனால் இந்த தடவை கோவிட் பேண்டமிக் இருக்கும் சூழ்நிலையில், கோவிட் தொற்று பரவி வரும் சூழ்நிலையில் கடுமையான கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளுடன் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த வேண்டும் என்று அரசாணை எண் 27 பேரிடர் வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் அரசாணை 27 படி அறிவுரைகள் நெறிமுறைகள் தமிழக அரசு வழங்கியுள்ளது. அந்த நெறிமுறைகளுக்கு ஏற்றவாறு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உத்தேசிக்கப்பட்டுள்ள ஜல்லிக்கட்டு போட்டி 21 ஜனவரி அன்றைய தினம் அரசாணையில் என்னென்ன நெறிமுறைகள் சொல்லியிருக்கோ அதுக்கு உட்பட்டு நடத்துவதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இதற்கான பிரேரணைகள் தமிழக அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை மருத்துவம் துறைக்கு அனுப்பப்பட்டு அதுக்கான அரசாணைகள் உத்தரவுகள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைய தினம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் நானும் இணை இயக்குனர், மண்டல இணை இயக்குனர் கால்நடை துறை, கோட்டாட்சியர் உள்ளிட்ட அனைத்து அலுவலரும் சேர்ந்து இந்த ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தும் இடத்தை பார்வையிட்டோம், ஆய்வு செய்தோம். கிட்டத்தட்ட 64 ஏக்கர் பரப்பளவு போன்ற இந்த இடத்தில் சமூக இடைவெளி பின்பற்றி இந்த அரசாணை 27 சுற்றி காட்டும் நெறிமுறைகளை பின்பற்றி 300 மாட்டுப்பிடி வீரர்கள் 8 மணியிலிருந்து 5 மணிக்குள்ளே இந்த கிட்டத்தட்ட ஒரு 500 காளைகள் பங்கேற்கும் விதத்தில் அனைத்து ஏற்பாடுகளும் வசதிகளும் செய்துள்ளது. மருத்துவ வசதி, அவசர சிகிச்சை வசதி, அதே போல் கால்நடை மருத்துவ வசதி அனைத்தும் செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்திருக்கிறோம். குறிப்பாக இந்த தடவு கோவை மாவட்டத்தில் இருக்கும் கோவிட் தொற்றை கருத்தில் கொண்டு பொதுமக்களுக்கு பார்வையாளர்களுக்கு அனுமதி இல்லை. ஆனால் இது வந்து லைவாக டெலிகாஸ்ட் செய்யப்படும். ஆன்லைன் மூலியமாகவும் அனைத்து கேபிள் டிவி, லோக்கல் சேனல்ஸ், அனைத்து தொலைக்காட்சிகள் மூலமாக லைவ் டெலிகாஸ்ட் செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்திருக்கிறோம். அதனால் பொது பார்வையாளர்களுக்கு, பொதுமக்களுக்கு இந்த வாட்டி அனுமதி இல்லை. இருப்பினும் அந்த மாட்டுப்பிடி வீரர்கள், இதோட வாலண்டியர்ஸ், இந்த விழாவை துவக்கி வைக்கிறதுக்கான முக்கிய பிரமுகர்களுக்கு அனுமதி உண்டு. மற்றபடி இந்த அரசாணையில் என்னென்ன நெறிமுறைகள் சொல்லியிருக்கிறாங்களோ கட்டாயமாக அதை கடைபிடித்து கோவிட் நெறிமுறைகளுக்கு பின்பற்றி 21ஆம் தேதி கோவை மாவட்டத்தில் ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கான பிரேரணைகள் அனுப்பி அதற்கான உத்தரவுகளை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்.
பாதுகாப்புக்காக காவல்துறையினர் எவ்வளோ பேர் போட்டிருக்காங்க இது சார்?
கடந்த வருடம் சுமார் ஒரு இந்த வாட்டி பார்வையாளர்கள் இல்லை, பட் இருந்தாலும் வந்து அதே அளவுக்கு போடலாங்கிற உத்தேசம் தான் முடிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து பொதுமக்கள் யாராவது வந்து இப்போ மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கூறிய விதிமுறைகளை மீறி வந்து பார்க்கணுங்கிற ஆசைப்பட்டிருந்தால் அவங்கள வந்து தடுத்து நிறுத்தணும். கொரோனா விதிமுறைகளுக்கு உட்பட்டு அவங்களுக்கு அனுமதி இல்லைங்கிறத சொல்லணும். ப்ளஸ் வரக்கூடிய அந்த மாடுபிடி வீரர்கள், காளை மாடுகள் மற்றும் இது எல்லாத்துக்குமே பாதுகாப்பும் தக்க முறையில் வழங்கணும். அதனால் இந்த வருடமும் சுமார் ஒரு 2000 காவல் அதிகாரிகள், ஆளுநர்கள் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்படுவார்கள்.
சார், மாடுபிடி வீரர்களுக்கு என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் இருக்குது? அவங்களுக்கு கொரோனா பரிசோதனை எல்லாம் எப்படி?
கண்டிப்பாக 48 மணி நேரத்துக்கு உட்பட்ட RT-PCR negative சான்று கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும். 2 டோஸ் கொரோனா தடுப்பூசி போட்டிருக்க வேண்டும். இந்த 2 சான்றுகளும் கட்டாயமாக கையில் இருப்பில் வைக்க வேண்டும். அதே போல் அவர்களோட எண்ணிக்கை வந்து 300ஆக லிமிட் செய்யப்பட்டுள்ளது இந்த வாட்டி. அதே போல் ஒரு காளையுடன் ஒரு உரிமையாளர், அந்த அந்த காளையினோட நன்று பழகும் ஒரு உதவியாளர், இந்த 2 பேர் தான் ஒரு காளையோட வர முடியும். முன்னாடி வந்து 5 பேர் 6 பேர் கூடி வர்றது வழக்கம். ஆனால் இந்த வாட்டி 2 பேர் தான் வர முடியும். அதுக்கேற்றவாறு நாங்கள் வந்து இதில் ரெஜிஸ்டர் பண்ண அனைவருக்கும் அறிவுரைகள் வழங்கியுள்ளது.
எவ்வளோ மாடுகள் சார் வந்து?
அதான் நான் சொன்ன அந்த 8 மணிலேருந்து ஒரு 5 மணி வரைக்கும், சாயங்காலம் 5 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 500லேருந்து 600 மாடுகளுக்கு உட்பட்டு இந்த போட்டியில் கலந்து கொள்ளலாம்.
சார், அரசுடைய உத்தரவு என்னைக்கு இறுதி உத்தரவு என்னைக்கு வரும் சார்?
அது நாங்கள் வந்து பிரேரணைகள் அனுப்பியிருக்கோம். முன்னாடியே வந்து 9ஆம் தேதின்னு ஒரு பிரேரணை அனுப்பியுள்ளது. அன்றைக்கி முழு ஊரடங்கு இருந்ததுனால மறு தேதி கேட்டு அனுப்பியிருக்கோம். அது கூடிய விரைவில் அரசாணை பெறும் என்ற நம்பிக்கையில் உள்ளது.
சரி.
இது மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நடக்குதுங்களா, ஒரு கட்சியின் சார்பாக நடக்கிற நிகழ்ச்சியாக இருக்குங்களா?
இது வந்து கோவை ஜல்லிக்கட்டு அமைப்பின் சார்பாக நடத்துறது. மாவட்ட நிர்வாகம் வந்து இந்த அரசாணைக்குட்பட்டு எல்லா மாவட்டத்திலையும் கோவை எந்த அமைப்பு நடத்தினாலும் மாவட்ட நிர்வாகத்தோட கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு, மாவட்ட நிர்வாகத்தோட கண்காணிப்புக்கு உட்பட்டு தான் தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தும். காரணம், எல்லா அரசு துறைகள், அனைத்து துறைகளும் ஒருங்கிணைத்து தான் பண்ணும். மருத்துவத்துறை, கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை மருத்துவத்துறை, காவல்துறை, வருவாய்த்துறை, இந்த துறைகளை ஒருங்கிணைத்து தான் வந்து ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த முடியும். இது வந்து ஒரு இன்டகிரேட்டட் அப்ரோச்சில் தான் நடத்துகிறோம், லிமிட் பண்ணுறோம். அரசாணையில் வந்து அதிகபட்சம் தான் சொல்லியிருக்கேன். இப்போ இருக்கிற சூழ்நிலை கருத்தில் கொண்டு நாங்கள் வந்து அதுலேயும் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்குறோம்.
அனைத்து கட்சியினருமே ஃப்ளெக்ஸ் பேனர் கொடிகள் இங்கே கட்டுறதுக்கு ஏதாவது அனுமதி வழங்கியிருக்குங்களா?
இல்லை, இதில் வந்து அந்த மாதிரி அனுமதிகள் கொடுக்குறதில்ல. இப்போ நான் வந்து குறிப்பாக எடுத்து சொன்னது அரசாணை நிலை 27 வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் என்னென்ன நெறிமுறைகள் ஜல்லிக்கட்டு போட்டிக்காக கொடுத்துருக்கோ அதை பற்றி தான் சொல்லியிருக்கேன். மற்ற அதில் வந்து எந்தெந்த இடத்துல பேனர் கட்டலாம்னு உள்ளதை பற்றி எடுத்து சொல்லலை.
இல்லை, கட்சிகளுக்கு அனுமதி இருக்குங்களா? கொடி பேனர்கள் வைக்கிறதுக்கு கட்சியினருக்கு அனுமதி இருக்கா?
இல்லை, எந்த பேனர் ஃப்ளெக்ஸ் வைக்கிறதுக்கு நம்ம மாண்புமிகு உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் கொடுத்த வழிமுறைகளை பின்பற்றி பண்ணலாம்.
அப்போ சார் அனுமதி கொடுத்துருக்கீங்க?
அனுமதி கொடுத்துருக்குன்னு நான் சொல்லலை.
கொடுக்கல.
ஆமாம்,
சார், அதே போல் இப்போ இந்த பாரம்பரிய விளையாட்டுகளாக இருக்கக்கூடிய ரேக்லா பந்தயம், அதே மாதிரி சேவற்கட்டி, இந்த மாதிரி.
மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் ஜல்லிக்கட்டு போட்டியை பற்றி தான் விரிவாக எடுத்து சொல்லி நெறிமுறைகளை கொடுத்துருக்காங்க. பிற போட்டிகளை பற்றி தற்பொழுது இந்த நெறிமுறைகள் வழங்கவில்லை.
இந்த கால்நடைகளுக்கு எந்த மாதிரியான பரிசோதனை நம்ம பண்ணுறது சார்?
இந்த கால்நடைகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதா, அது வந்து இந்த போட்டிக்கு தகுதியான இருக்கிறதான்னு உள்ளதுக்கு ஒரு குழுவை அமைத்து 5 குழுக்களை அமைத்து அந்த குழுக்கள் வந்து டோப் டெஸ்டிங் பண்ணுவாங்க. ஏதாவது ஸ்டீராய்டு ஒரு மற்ற மாத்திரைகள் எடுத்திருக்கான்னு பார்ப்பாங்க. அதோட உடல் வெப்பநிலை மற்றும் உடல்நிலை பற்றி பரிசோதனைகள் செய்வாங்க.
சார், அதே போல சார், இப்போ கொரோனா வந்து தினசரி வந்து 1000 கடந்துருது கோயம்புத்தூர்ல. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியரே வந்து பார்த்தீங்கன்னா கோவையில் வந்து கூடுதல் கட்டுப்பாடுகள் விதிச்சாங்க. அந்த மாதிரி ஏதாச்சும் கட்டுப்பாடுகள் விதிக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா கடந்த முறை பார்த்தீங்கன்னா.
வழங்கியுள்ள கட்டுப்பாடுகள் லாக்டவுன் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், பார்ஷியல் லாக்டவுன், நைட்டில் இருக்கிற கர்ஃப்யூ, அனைத்து ஞாயிற்றுக்கிழமை உள்ள ஃபுல் லாக்டவுன், இது வந்து கட்டாயமாக கோவையிலும் பின்பற்றி வருகிறோம். மேலும் ஒரு சில பகுதியில் 100 வந்து மைக்ரோ கண்டெய்ன்மெண்ட் சோன்ஸ் வந்து கோவையில் அறிவுறுத்தி அந்த 100 கண்டெய்ன்மெண்ட் சோனில் கூடுதலான கட்டுப்பாடுகள் அமர்த்தியுள்ளோம். ஆனால் பொதுவாக முழு லாக்டவுன் அந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கலை. ஏனென்றால் பொதுமக்களின் வாழ்வாதாரம் கருத்தில் கொள்ள வேண்டும். பொதுமக்களின் வாழ்வாதாரத்துக்கு பாதிக்காத வண்ணம் தான் இந்த லாக்டவுன் பண்ணணும்ல மாண்பு முதலமைச்சர் நாணைக்கிணங்க அது பேலன்ஸ் பண்ணி தான் பண்ணுறோம். பொதுமக்கள் வந்து பொது இடங்களில் போகும் பொழுது முகக்கவசம் கட்டாயமாக அணிய வேண்டும், சமூக இடைவெளியை பின்பற்ற வேண்டும். அப்படி ஒத்துழைப்பு கொடுக்கும் பட்சத்தில் இது கட்டாயமாக நம்ம கட்டுப்படுத்த முடியும்.
சார், மாடுகள் வந்து ஏற்கனவே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண மாடுகளா இல்லை புதுசாக ஏதாவது கொடுக்குறீங்களா?
ஏற்கனவே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண மாடுகள் தான் அனுமதிப்பார். ஓகேங்களா?
இன்றைய கோவை டுடே நிறைவடைகிறது. தினமும் மாலை 7 மணிக்கு, இரவு 10 மணிக்கு, காலை 8 மணிக்கு. நன்றி, வணக்கம்.